இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நம்ம அதிகமாக கேள்விப்படுறதை பற்றி என்னென்னா எஸ்ஐஆர். முதல்ல இந்த எஸ்ஐஆர்னா என்ன? எஸ்ஐஆர்னா ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கிறவங்களோட வெரிஃபிகேஷன். லைக் அதை பண்ணாதான் உங்களால் ஓட்டு போட முடியும், அதை பண்ணாதான் வந்துட்டு நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படி. இப்போது இதில் இருக்க பிரச்சனை என்னென்னா, இதை பற்றி அவேர்னஸ் யாருக்குமே ஃபுல்லாக ரீச் ஆகலை. அதே மாதிரி ரொம்ப ஷார்ட் டைமில் இதை முடிக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தினால நிறைய பேருக்கு இது தெரியல. ப்ளஸ் நிறைய பேருடைய ஓட் மிஸ் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ இதனால் வந்துட்டு நிறைய அவேர்னஸ் இதுக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும்னு சொல்கிறேன்.
இந்த எலெக்ஷனுக்கு டிஎம்கேக்கு ஓட்டு போடலாமா இல்ல ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடலாமா? வேணாம், டிவிகேக்கு போடுவோம். தம்பி, நீ யாருக்கு வேணா ஓட்டு போடு, முதல்ல எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்ணாதான் உன்னால ஓட்டே போட முடியும். எஸ்ஐஆரா அப்படின்னா என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? படிச்ச எனக்கே அதை பத்தி தெரியல, அதனால இந்த பாமர மக்களுக்கு எப்படி தெரியும்? இந்த கவர்மெண்ட் முதல்ல இந்த எஸ்ஐஆர்னா என்னன்றத இந்த மக்களுக்கு தெளிவுபடுத்திட்டு நல்ல கால அவகாசத்தை கொடுத்துட்டு இந்த பணிகளை நடத்தி நல்லபடியா தேர்தலை முடிச்சா சூப்பரா இருக்கும்.
எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்னா என்னென்னு சென்னையில் இருக்க நம்மளை மாதிரி படித்த இளைஞர்களுக்கே தெரியலை, அதாச்சும் முழுமையாக தெரியலை. அப்படிங்கும்போது கிராமங்களில் பாட்டி தாத்தாங்களுக்கு, அம்மா அப்பாங்களுக்கு, படிக்காத அம்மா அப்பாங்களுக்கு என்ன தெரியும்? தமிழ்நாட்டில் மொத்தம் ஆறு கோடி முப்பது லட்சத்தி சில்லற வாக்காளர்கள் இருக்காங்க. அப்போது முப்பது நாளில் ஆறு கோடி முப்பது லட்சத்தி சில்லற வாக்காளர்களுக்கு முழுமையாக இந்த படிவத்தை பூர்த்தி பண்ண முடியும் அப்படிங்கிறது சாத்தியமானங்கிறத நம்ம யோசிக்கணும். ஒவ்வொரு பகுதிகளுக்கும் ஒவ்வொரு வாக்கு சாவடி நிலையங்களுக்கும் பிஎல்ஓ ஏஜென்ட் இருப்பாங்க, பூத் லெவல் ஆஃபீஸர். இந்த பூத் லெவல் ஆஃபீஸர் மூலியமாக தான் இந்த படிவங்கள் நம்ம எல்லாரோடைய வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் இருக்குது. இது நடக்குதா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. யாரோ ஒரு ஆள் நம்மளுடைய ஃபார்மை, நமக்கு வர வேண்டியது ஒரு ஃபார்ம், ஆனால் ஒரு ஆளுக்கு ரெண்டு ஃபார்மும் வருது, ஒரு சில பேருங்களுக்கு மூணு ஃபார்மும் வருது. இதில் நான் மூணு ஃபார்மையும் ஃபில் பண்ணணுமா இல்லை ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணால் மட்டும் போதுமா அப்படிங்கிற நிறையா சந்தேகங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போட்ட ஓட்டு போட்டதுக்காக அந்த அந்த ஓட்டு ஐடியில் இருக்க நம்பரை நான் ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு சில பேருக்கு பேர்கள் மா பேர்கள் மாற்றம் செஞ்சுருக்கலாம். இப்போ ஒரு பேர் இருக்கலாம், அப்போ ஒரு பேர் இருக்கலாம், இல்லை பேரில் ஏதாச்சும் பிழைகள் இருக்கலாம். அப்போது அந்த பிழையோடு நான் எழுதணுமா இல்லை அந்த பிழை திருத்தம் பண்ண பேரை நான் எழுதணுமா அப்படிங்கிற மாதிரியான சந்தேகங்கள்லாம் இருக்குது. இது இந்த இந்த மாதிரியான சந்தேகங்கள் இந்த பூத் லெவல் ஆஃபீஸர்களுக்கே இன்னும் அது சரியாக பட தெரியலை. ஸோ இந்த அரசாங்கம் இந்த மாதிரியான சந்தேகங்களை சரி செஞ்சு அவங்களுக்கு புரிய முடியுமா செஞ்சு கொஞ்சம் கால அவச அவச கால டைம் கொடுத்து இதை முழுமையாக கரெக்டாக எல்லாருக்கும் புரியும் வகையில் நிறைவேற்றும்படி கேட்டுக்கிறேன்.